அல்லேலூயா. நல்ல கூட கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராக கடந்து போயிடுவோம். எரேமியா முப்பதாம் அதிகாரத்துல பதினேழாம் வசனம். எரேமியா முப்பது பதினேழு.
அவர்கள் உன்னை விசி விசா விசாரிப்பாரற்ற சியோன் என்று சொல்லி உனக்கு தள்ளுண்டவள் என்று பெயரிட்டபடியால் நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி
அவர்கள் ம் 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 நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி
உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
நல்ல கூட செய்தியுடைய தலைப்பு உன் காயங்களை ஆற்றுவேன். அல்லேலூயா. இன்னைக்கு ரெண்டு விதமான காயங்கள் உண்டு. பாத்தீங்கன்னா வெளிப்புறமான காயங்கள் உண்டு, அதுக்கு மருந்து உண்டு. வெளிப்புறமான காயங்கள் ஏற்படுதுன்னா, ஒரு விபத்து ஏற்படுதோ, நம்ம விழுந்துட்டோமோ, இப்படி மாதிரி காயங்களுக்கு நிச்சயமா மருந்து உண்டு. உள்ளான காயத்துக்கு மருந்தே கிடையாது. அல்லேலூயா. உள்ளான காயத்துக்கு மருந்தே கிடையாது. தேவ சமூகம் தான் அதுக்கு மருந்து. அப்ப தேவனுடைய வார்த்தை தான் மருந்து, தேவனை துதிச்சு பாடுறதுதான் மருந்து. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, காயங்களை ஆற்றுவேன். நமக்கு உள்ளான சில காயங்கள் நமக்கு உண்டு. அதை வந்து மீண்டும் படிங்களே.
அவர்கள் உன்னை விசாரிப்பற்ற சியோன் என்று சொல்லி,
அவர்கள் கவனிங்க, எனக்கு விசாரிப்பதற்கு யாரும் இல்லை சப்பா. என்னுடைய சூழ்நிலைகளை நீ சாப்பிட்டியா, நீ என்ன செய்றீங்க, இது செய்றீங்க, உங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, உங்களுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு சொல்லி விசாரிப்பதற்கு எனக்கு யாருமே இல்லை. ஆஹ்
உனக்கு தள்ளுண்டவள் என்று பெயரிட்டபடியால்,
அநேகர் நினைப்பாங்க உங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு சொல்லி உங்களை அநேகர் ஒதுக்கி வைப்பாங்க. பார்த்துருக்கீங்களா? சில இடங்கள்ல சில மனிதர்களை ஒதுக்கி வச்சிருவாங்க. அந்த நேரத்துல நமக்கு அநேக நேரங்கள் நம்ம அநேகருக்கு நம்ம தேவைப்பட்டிருப்போம். நம்மளுடைய சூழ்நிலைகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வேதனையும் கண்ணீருமா இருக்கும் பொழுது நம்மளை தள்ளி வச்சிருவாங்க, நம்மளை ஒதுக்கி வச்சிருவாங்க. பைபிள் சொல்லுது, ஒதுக்கப்பட்ட கல்லுதான் மூளைக்கு தலைக்கல்லாய் கர்த்தர் மாற்றுவார். அல்லேலூயா. உங்களை யார் ஒதுக்குறாங்களோ, நீங்க தள்ளப்படுறீங்களோ, அந்த இடத்திலேயே உங்களை மூளைக்கு தலைக்கல்லாய் கர்த்தர் மாத்திடுவார். அல்லேலூயா. அப்ப இன்னைக்கு என்னை அநேகர் ஒதுக்கிட்டாங்க பாஸ்டர், இந்த இடத்துல நான் தேவையில்லைன்னு சொல்லி என்னை அநேகர் தள்ளுறாங்க. நீங்க அதுக்கு நன்றி சொல்லுங்க. உட்கார்ந்து அநேகர் நம்மளை ஒதுக்கிட்டாங்களே, நம்மளை தள்ளிட்டாங்களேன்னு சொல்லி நீங்க நினைச்சு கண்ணீர் வடிக்கிறதை காட்டிலும் கர்த்தருக்கு நன்றி சொல்லி பாருங்க. எங்க நீங்க ஒதுக்கப்பட்டீங்களோ, எங்க நீங்க தள்ளப்பட்டீங்களோ, அதே இடத்துல உங்களை கர்த்தர் பார்த்தீங்கன்னா மூளைக்கு தலைக்கல்லா மாத்திடுவார். ஆஹ்
உனக்கு தள்ளுண்டவள் என்று பெயரிட்டபடியால் நான் உனக்கு ஆரோக்கியம் வர பண்ணி.
உம் இதனாலதான் அவன் சொல்றாரு, எங்க நீ தள்ளப்பட்ட, உங்களை விசாரிக்கிறதுக்கு யாரும் இல்லாம எங்க நீங்க ஒதுக்கப்பட்டீங்க, அப்ப அந்த இடத்துல எல்லாம் உங்களுக்கு ஒதுக்கப்பட்டு தள்ளப்பட்டு உங்களுக்கு ஒரு பேர் வச்சுருவாங்க பாத்தீங்களா? சில இடங்கள்ல பாத்தீங்கன்னா அவங்க நல்ல பேர் இருக்கும். மற்றவங்களுக்கும் சில பேர் வச்சிருக்கலாம், நீங்களும் தள்ளப்பட்டிருக்கலாம், நீங்களும் ஒதுக்கப்பட்டிருக்கலாம். ஆனா சொல்றாரு, உங்களுடைய காயங்களை எல்லாம் அவர் ஆற்ற போறாரு. அதே நீங்க எடுத்து வாசிக்கல, எரேமியா ஆறு ஏழு படிகளே.
எரேமியா ஆறு ஏழு.
ஊற்றானது தன் தண்ணீரை சுரக்குமா சுரக்க பண்ணுமாற் போல அது தன் தீங்கை சுரக்க பண்ணுகிறது.
ம் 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 துக்கமும் காயங்களும்
அதிலே கொடுமையும் அழிம்பும் கேட்கப்படுகிறது. துக்கமும் காயங்களும் நித்தமும் எனக்கு முன்பாக காணப்படுகிறது.
எனக்கு துக்கமும் காயமும் நித்தமும் காணப்படுது. பாத்தீங்கன்னா நித்தம் எனக்கு துக்கமா இருக்கு பாஸ்டர், நித்தம் எனக்கு அதனால நிறைய காயம் ஏற்படுது, அதனால எனக்கு அநேக காயங்கள் ஏற்படுது. துக்கம் வரும் பொழுது என்னால தாங்கிக் கொள்ளவே முடியல, இது ஏன் எனக்கு நடக்குது, நான் என்ன தவறு செஞ்சேன்? ஒருவேளை சில காரியங்கள் தவறு இருக்கலாம், சில காரியங்கள் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம நீங்க விலகி போயிருக்கலாம். ஆனாலும் இந்த துக்கம் என்னைக்கு மாறும்? இதனால அநேக காயங்கள் ஏற்படுது, இதனால அநேக வலிகள் ஏற்படுது. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா நமக்கு துக்கமும் காயமும் அதிகமா ஏற்படும் பொழுது நமக்கு எல்லாமே அடைக்கப்பட்ட மாதிரி இருக்கும், எல்லாமே வலியே இல்லாத மாதிரி இருக்கும், என்ன செய்ய போறோன்னு ஒண்ணும் புரியாத மாதிரி இருக்கும். ஆனா போன வாரத்துல சொன்னேன், எனக்கு நான் ஆறாயிரம் ரூபாய் தேவைன்னு சொல்லி. ஆனா ஆண்டவர் அதிசயமா கிருபையா அதை நடத்தினார். உண்மையாலுமே மனம் உடைஞ்சு போயிட்டேன். ஆண்டவரே எப்படி நீங்க சந்திக்க போறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியல ஆண்டவரே அப்படின்னு சொல்லி, அதான் ஆண்டு ஒரு காயங்களை ஆற்றுவேன்னு சொல்லி இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி ஜெபிச்சேன். ஆண்டவரே உன் காயங்களை ஆற்றுங்கப்பா, இந்த காரியமெல்லாம் எனக்கு துக்கமா தெரியுது, எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே, நான் உண்மை தான் நம்பி இருக்கிறேன், உண்மை தான் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன், எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லி இந்த வார்த்தைகளை சொல்லி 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 ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் கிருபையா அந்த காரியத்தை சந்திச்சு உங்க மத்தியில் என்னை சாட்சியாக நிறுத்தியிருக்கிறார். அல்லேலூயா. அதே போல தேவன் என்ன நிறுத்தின கர்த்தர் உங்க காயங்களையும் உங்களுக்கு ஏற்படும் துக்கத்தின் நிமித்தம் ஏற்படக்கூடிய காயங்களையும் கர்த்தர் நிச்சயமாய் அதை ஆற்றுவதற்கு ஒரு வல்லவராய் இருக்கிறார். அதே எரேமியா முப்பது பதிமூணு படிகளே, எரேமியா முப்பதாம் அதிகாரத்துல பதிமூணாம் வசனம்,
காயங்களை கட்டும்படி
உங்கள் காயங்களை கட்டும்படி
உனக்காக ஏற்படுவார் இல்லை.
ஏற்படுவார் இல்லை.
உன்னை சொஸ்தமாக்கும் உன்னை சொஸ்தப்படுத்தும் ஔஷதங்களும் இல்லை.
உம் உம் கவனிங்க, இந்த ஔஷதம் அப்படின்னா மருந்து. என் காயத்துக்கு மருந்தே இல்லை பாஸ்டர், எனக்கு வரக்கூடிய இந்த வலிக்கு எந்த மருந்து சாப்பிட்டாலும் இந்த வலி மாற மாட்டேங்குது. எனக்கு உண்டான பிரச்சனைக்கு என்ன மருந்து சாப்பிடுறது, ஔஷதம், அதுக்கு மருந்தே இல்லை. அவ்வளோ காயம் ஏற்படுது, அவ்வளோ எனக்கு கஷ்டமா இருக்குது. இந்த பூமியில ஏன் ஜீவிக்கிறோம், ஒருவேளை சாப்பாடு கூட எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இன்னைக்கு அப்படிப்பட்ட நிலைமையெல்லாம் உங்களுக்கு கர்த்தர் சூழ்நிலையை கடந்து அவரு அனுமதிக்காம இந்த மாதிரி நிலைமைகள் வராது. அது வருது அப்படின்னா நீங்க ஆண்டு நன்றி சொல்லுங்க. நீங்க வருதுன்னா அதுக்கு நன்றி சொல்லுங்க. மத்திய சொல்லியிருப்பேன், ஒரு மலையாள ஊழியக்காரரு பாத்தீங்கன்னா அவரும் மனைவியும் இருக்கிறாங்க.
அப்ப அவங்களுக்கு வந்து இருக்கிறதே ஒரே டம்ளர் கஞ்சி, ஒரே டம்ளர் கஞ்சி தான் அவங்களுக்கு சாப்பாடு அந்த ராத்திரியில உணவுக்கு இருக்கு. அப்ப ஒரு தர்மம் இருக்கிறவர் வந்து, அம்மா இதான் இருந்தா கொடுங்கன்னு சொல்லி கேட்கிறாரு. அப்ப அந்த ஊழியக்காரர் வெளியில வந்து, ஐயா எங்ககிட்ட ஒண்ணுமே இல்லை, ஒரே டம்ளர் கஞ்சி மட்டும் தான் இருக்குது அப்படின்னு சொல்றாரு. ஐயா உங்களுக்கு அதனால இருக்குது, எங்களுக்கு எந்த அதுவும் இல்லையா அப்படின்னு அவர் மனசுல ஆண்டு உணர்த்தினாரா, உங்க இடத்துல பொருள் இருந்துச்சுன்னா பாத்தீங்கன்னா உனக்கு செய்யத்தக்கவனுக்கு செய்யாம இருந்தா பாவம்னு சொல்லுது. அப்ப ஆண்டவரே உடனே சரிப்பா அப்படின்னு கஞ்சினாச்சு கொடுங்கன்னு கேட்கல, உடனே போய் உள்ளே தமிழ் கஞ்சி எடுத்துட்டு வந்து அந்த தர்மம் எடுக்கிறவருடைய இதுல பாத்திரத்துல ஊத்திட்டாரு. அது குடிச்சிட்டு போயிட்டாரு. இவங்களுக்கு பசி, அந்த தண்ணியை குடிச்சிட்டு அப்ப ஒரு மலையா வச்சு பாடல் எழுதினாங்க. பாடல் எழுதி கடவுள் இன்னைக்கு பெரிய லெவல்ல இன்னைக்கு ஆஸ்வதிச்சிருக்கிறார். இந்த மாதிரி அந்த இரவுல அவங்களுக்கு அந்த காயங்களை கர்த்தர் ஆற்றினார். இந்த மாதிரி இன்னைக்கு ஆண்டவரே எனக்கு நல்ல மருந்தே இல்லை, எனக்கு என் காயத்துக்கு மருந்து இல்லை, என் பிரச்சனைக்கு ஒரு தீர்வு இல்லாம இருக்குது அப்படின்னு நினைக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்ற காயங்களை ஆற்றுவேன்னு சொல்லி. அதே இன்னைக்கு நீதிமொழிகள் பனிரெண்டு பதினெட்டு படிகளே, நீதிமொழிகள் பனிரெண்டு பதினெட்டு,
பட்டய குத்துக்கள் போல் பேசுகிறவர்களும் உண்டு.
பட்டய குத்துக்கள் போல் கவனிங்க, பட்டய குத்துக்களை போல பேசுவதும் உண்டு. இன்னைக்கு அநேக காயத்துக்கு முக்கியமான அநேக பேசக்கூடிய வார்த்தை, இந்த வார்த்தையினாலே ரொம்ப காயப்படுத்தப்படுறேன் பாஸ்டர். என் கணவனுடைய பேசியே என்னை காயப்படுத்துறாரு. இன்னைக்கு அநேகர் பார்த்தீங்கன்னா என் மனைவி பேசி காயப்படுத்துறாங்க, என் பிள்ளைங்க பேசி காயப்படுத்துறாங்க, என் சொந்த பந்தங்கள் பேசி என்னை காயப்படுத்துறாங்க. அதனால வரக்கூடிய காயத்தினால துக்கத்தினால எனக்கு என்ன செய்யணும்னு புரியல. எனக்கு பாத்தீங்கன்னா சிலர் அப்படிதான் பேசுவாங்க. எனக்கு யாருக்கு பயப்படுறாங்க இல்லையோ, மனுஷங்க இந்த மாதிரி பேசிடுவாங்களோ, இந்த மாதிரி சொல்லிடுவாங்களோ, இந்த மாதிரியான வார்த்தைகளை வந்துடுமோன்னு சொல்லி அந்த காயத்திற்கு பட்டைய குத்த போல சிலருடைய பேச்சு நம்மளை காயப்படுத்தும், பெரிய ஒரு வேதனைக்குள்ள நம்மை தள்ளிவிடும். அப்படியா தேவப்படி அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் நீங்க இருந்தாலும் சரி, ஆண்டு காயத்தை ஆற்றுவதற்கு ஒரு வல்லவரா இருக்கிறாரு. அதே மார்க் சுவிசேஷம் அஞ்சு அஞ்சு படிகளே, மார்க் சுவிசேஷம் அஞ்சு அஞ்சு, அவன் எப்பொழுதும் இரவு பகலும் மலைகளிலும் கல்லைகளிலும் இருந்து
அவன் எப்பொழுதும் இரவும் பகலும் மலைகளிலும் கல்லறைகளிலும் இருந்து கூக்குரலிட்டு கல்லுகளினாலே தன்னை காயப்படுத்தி கொண்டிருந்தான்.
கல்லுகளினாலே கவனிங்க, தன்னைத்தானே பிசாசு பிடிச்ச ஒரு வாலிப மகன் தன்னைத்தானே சரீரத்தை கல்லுகளால காயப்படுத்திக்கிறான். இன்னைக்கு சில காயங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளா ஏற்படுத்திக்குவோம். பார்த்துருக்கீங்களா? சில காயங்கள், இந்த காயம் செய்ய வேண்டாம்னு ஆண்டவர் சொல்லுவாரு, நம்ம செஞ்சிருவோம், மனுஷனை பத்தி கேட்டு போய் செஞ்சிருவோம் போய். அதனால சில காயம் ஏற்பட்டிருக்கும். தன்னைத்தானே சில காயத்துக்குள்ள சிக்கிக்கும் போய் நம்மளா போய் தன்னைத்தானே.
அப்படி சிலர் பாத்தீங்கன்னா, இது பாஸ்டர் இது ஆசைப்பட்டு செய்யல, இதனால ஏதோ ஒரு ஞாபகம் வரும்னு தான் அப்படி செஞ்சேன், இதனால பெரிய காயம் எனக்கு ஏற்பட்டுருச்சு, நீங்காத ஒரு துயரம் ஏற்பட்டுருச்சு, இதுக்கு என்ன செய்வேனே தெரியல. சிலர் பாத்தீங்கன்னா சில காரியங்களுக்காய் தப்பிப்பதற்கு சில காய சில காய சில வழிகளை அவங்களா தேர்வு செஞ்சு போவாங்க. அதனால அவங்க வேதனைக்குள்ளாய் மாட்டிக்கொள்வாங்க. அப்படிப்பட்ட பல நாளாய் இந்த மாதிரி நான் செஞ்ச பாஸ்டர், அதனால இப்ப வரைக்கும் எனக்கு காயம், இப்ப வரைக்கும் வலி, இப்ப வரைக்கும் தாங்கிக் கொள்ள முடியாத வேதனைக்குள்ளாதான் இப்போ நான் நினைக்கிறேன்னு சொல்லி இந்த மாதிரி பல நாட்களாய் நீங்களாவே தனக்குனாய் ஏற்பட்ட காயத்துக்கெல்லாம் ஆண்டவர் காயங்களை எல்லாம் ஆற்றுவேன் ஆண்டு வாக்கு பண்றாரு. அதே நீங்க பார்த்தீங்கன்னா சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு மூணு, சங்கீதம் நூத்தி நாற்பத்தி ஏழு மூணாம் வசனம் படிங்களே.
இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்குகிறார், அவர்களுடைய காயங்களை கட்டுகிறார்.
குணமாக்குகிறார். கவனிங்க, உங்க இருதயம் நொறுங்குண்டு போய் தான் சில காயம் சில காயம் இருக்கும். ரொம்ப என்னால சமாளிக்கவே முடியல, துக்கம் அதிகரிக்குது, இந்த காயத்தினால நித்த நித்த நான் வேதனைப்படுறேன், எனக்கு மருந்தே கிடையாது, சில காயங்களை நானா ஏற்படுத்திக்கிட்டேன், இந்த காயத்தை, இந்த பிரச்சனை நான் தான் பாஸ்டர் காரணம், நம்ம ஆட்டில் அமைதியா இருந்திருக்கலாம், ஐயா மனுஷன் பேச்ச கேட்டு நான் போய் இதுக்குள்ள சிக்கிக்கிட்டேன்னு சொல்லி சில நேரங்கள்ல அப்படித்தான் போய் சிக்கிக்குவோம். அநேக அப்படிப்பட்ட காயத்துக்கு நானும் போய் சிக்கி இருக்கிறேன். சில பேச்ச கேட்டு நானா போய் சில காயத்தை சிக்கிக்கிட்டு பெரிய காயத்தை ஏற்படுத்திக்கிட்டு என்ன செய்வேனே தெரியாத நிலைமைக்குள்ள எத்தனையோ நாட்கள் நான் இருந்திருக்கிறேன். அப்ப எல்லாம் அந்த காயத்தை எல்லாம் கர்த்தர் ஆற்றி இருக்கிறார். நல்ல கூட நம்முடைய காயங்களை எல்லாம் கட்டுவதற்கு தேவனால மாத்திரம் தான் முடியும். எந்த மனுஷனாலையும் முடியாது, எந்த மனுஷனாலையும் முடியாது. யாரும் நமக்கு இந்த நம்ம பிரச்சனைக்கு ஒரு தீர்வு உண்டாக்க யாராலையும் முடியாது. உங்க பிரச்சனைக்கு நீங்க தான் ஆண்டவர் சமூகத்துல நீங்க போய் ஆண்டவர் சமூகத்துல இருந்தா மட்டும்தான் உங்க காயத்துக்கு மருந்து கத்த கொடுப்பாரு. காயங்கள் எல்லாம் ஆற்ற முடியும். அப்ப எப்படி நமக்கு ஒரு காய்ச்சல் வந்துட்டா நம்ம எப்படி ஹாஸ்பிட்டல் போறோம்? ஒருவேளை உங்களுக்கு காய்ச்சல் வருதுன்னா உங்க மனைவி மாத்திரை எடுத்துக்க முடியாது. யாருக்கு காய்ச்சலோ அவங்கதான் அந்த வேதனைக்கு உண்டான மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கொள்ளணும். அதே போலதான் உங்க காயத்துக்கு தீர்வு கர்த்தருடைய சமூகம் மட்டும்தான், வேற யாராலையும் முடியாது. உங்க காயங்களை ஆற்ற அளவா மட்டும்தான் முடியும். நீங்க யார்கிட்ட போய் புலம்புறதுனாலயோ, நீங்க எங்க போறதுனாலயோ, நீங்க எங்க இதை பத்தின உலக மனிதர்கள் எங்கெங்கயோ போறாங்க, அவங்க பிரச்சனைக்கு எங்க இருந்தோ எங்கெங்கயோ போறாங்க, என்னமெல்லாம் செய்யறாங்க, எதை எதையெல்லாம் பண்றாங்க. அவங்க காயத்தை எல்லாம் அவங்க எங்க போறாங்களோ அதனால காயம் ஒரு நாளும் ஆறாது. இதே போல யாருடைய காயத்தை ஏத்துல அநேக காயங்களை ஆண்டு கட்டியிருக்காரு. ரெண்டு காயத்தை ஆண்டு கட்டினதை நம்ம பார்க்க போறோம். அடுத்து வாசிங்க, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஒன்பதாம் அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டுல நாற்பத்தி ரெண்டு முடிய வசனங்கள். அப்போஸ்தலர் ஒன்பதாம் அதிகாரத்துல முப்பத்தி ரெண்டுல இருந்து நாற்பத்தி ரெண்டு முடிய வசனங்கள். ரெண்டு பேருடைய காயத்தை கத்த கட்டினார் பாருங்களே.
பேதுரு போய் எல்லாரையும் சந்தித்து வருகையில் அவன் லித்தா ஊரிலே குடியிருக்கிற பரிசுத்தவான்களிடத்திற்கும் போனான்.
பேதுரு போய் எல்லாரையும் உம் லித்தா ஊரிலே குடியிருக்கிற போனான்.
அங்கே எட்டு வருஷமாய்
அங்கே கவனிங்க, எத்தனை வருஷம்? எட்டு வருஷமாய்
கட்டிலின் மேல் திமிர்வாதம் உள்ளவனாய் கிடந்த ஐனேயா என்னும் பேருள்ள ஒரு மனுஷனை கண்டான்.
கட்டிலின் மேல் உம் கிடந்த கவனிங்க, ஐனேயா அப்படிங்கிற ஒரு பேருள்ள மனுஷன் எட்டு வருஷமா கட்டில்ல படுத்த படுக்கை. இன்னைக்கு நினைச்சு பாருங்க, அவனுக்கு மகிழ்ச்சியாவும் இருக்கும். உங்க ரெண்டு மணி நேரம் உட்கார வைக்கிறது, எப்படா பாஸ்டர் முடிப்பாரு, எப்படா வீட்டுக்கு போவோம், எப்படா போய் படுப்போம், எப்படா போய் சாப்பிடுவோம், எப்படா டிவியில சீரியல்ல பார்ப்போம், எப்படா போய் படம் பார்ப்போம். இன்னைக்கு வேற ஐபிஎல் ஆரம்பிச்சுட்டாங்க. ஐபிஎல் இன்னைக்கு ஆரம்பிச்சு நீங்க பாத்தீங்கன்னா எல்லாருடைய பாத்தீங்கன்னா ஐஸ பூரா பிடிக்கிறாங்க. அல்லேலூயா. அந்த ரெண்டு மூணு மணி நேரம் ஐபிஎல் உட்காந்துடணும். அப்ப ஆடு சமூகத்துல ரெண்டு மணி மூணு மணி நேரம் உட்கார்றதுக்கு கஷ்டமா இருக்கும். ஜெபம் பண்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் கஷ்டம், ஜெபம் பண்றதே கஷ்டமா இருக்கு பாஸ்டர். நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு அப்படி சூழ்நிலையில் போயிட்டு இருக்குது. அப்ப எட்டு வருஷமா கட்டில்ல படுத்த படுக்க, ஒரு வியாதியில ஆனா ஒண்ணுமே செய்ய முடியல. நினைச்சு பாருங்க, எவ்வளவு வேதனைப்பட்டிருப்பான். அப்ப நமக்கு உண்டான ஒவ்வொரு காரியத்தையும் முடியும் முதற்கொண்டு அது எத்தனை இஞ்சி வளரணுங்கிற தேவன் தான் முடிவு பண்ணணும். அல்லேலூயா. அது எப்ப விழணும்னு அவர் தான் முடிவு பண்ணணும். அது எப்ப முளைக்கணும்னு அவர் தான் முடிவு பண்ணணும். உங்களுக்கு என்னத்தை எப்ப எதை செய்யணுங்கிறது அவர் தான் முடிவு பண்ணணும். நீங்க நினைச்சா ஒண்ணும் செய்ய முடியாது. உங்க காயத்துக்கு எப்ப மருந்து போடணும், அது எப்ப ஆத்தணுங்கிறது தேவனுக்கு மட்டும்தான் முடியும். அதுக்கு முன்னாடி நீங்களா ஓடி போய் இருக்கக்கூடிய காயத்தை இன்னும் அதிகமாக்கி கொள்றீங்க. இவன் எட்டு வருஷம் படுத்த படுக்க என்னால ஒண்ணுமே செய்ய முடியாது, அவ்வளவுதான், என் வாழ்க்கை இப்படியே போயிடும், என் வீட்டுக்கு அத்திக்கவே விட மாட்டாரு, என் பிள்ளை மனம் மாறவே மாட்டான், எனக்கு ஒரு குழந்தையே பிறக்காது, எனக்கு ஒரு திருமணமே நடக்காது, இந்த கடன் பாத தீரவே செய்யாது அப்படிங்கிற அந்த அந்த ஐநாவை போல நீங்களும் நானும் அப்படியே நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த காயத்துக்கு மருந்தே கிடையாது, நானும் எவ்வளவோ உபவாசிக்கிறேன், ஜெபிக்கிறேன், எதெல்லாம் செய்யறேன், எனக்கு ஒரு தீர்வே வரல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்க. இந்த மனுஷனை போல படிக்கல படிக்குமா?
அங்கே எட்டு வருஷமாய் கட்டிலின் மேல் திமிர்வாதம் உள்ளவனாய் கிடந்த ஐனேயா என்னும் பேருள்ள ஒரு மனுஷனை கண்டான்.
அங்கே எட்டு வருஷமாய் உம் ஏன் கிடந்த கண்டான்.
பேதுரு அவனை பார்த்து, ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார்,
பேதுரு அவனை பார்த்து, ஐனேயாவே, இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குகிறார், நீ எழுந்து படுக்கையை
நீ எழுந்து உன் படுக்கையை நீயே போட்டுக்கொள் என்றான். உடனே அவன் எழுந்திருந்தான்.
உடனே உடனே அவன் எழுந்திருந்தான். பாருங்க, எட்டு வருஷமா படுத்திருந்தவன் பேதுருடைய வாயிலிருந்து தேவனுடைய வார்த்தை வரும் பொழுது அது எத்தனை வருஷம் வேலைப்பட்டிருப்பான். அவன் காயத்துக்கு மருந்தே இல்லாம இருந்திருப்பான். ஆனா இயேசு கிறிஸ்து உன்னை குணமாக்குறாரு, படுக்கையை எடுத்து கூட போட்டு நீ எழுந்து நடப்பான் அப்படின்னு எப்படி நம்ம கேள்வி கேட்கல. என் காயத்துக்கு மருந்து எப்படி இந்த மாதத்துல வந்துடும், இந்த மாதத்துல இந்த என்னோட காயத்துக்கு எல்லாத்துக்கும் மருந்து வந்துடுமா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில ஒரு நாள் காயத்துக்கு தேவர் காய காயத்தை ஆற்றவே மாட்டார். எப்படியாவது இந்த ஆண்டு காயத்தை ஆற்றுவாரு. இது பாத்தீங்கன்னா இந்த மனுஷன் பேதுரு எழுந்து நடன்னு சொன்னோடனே, கர்த்தருடைய வார்த்தை சொன்னோடனே அவன் எழுந்து உடனே நடந்தான் பைபிள் சொல்லுது. அப்ப அவன் எட்டு வருஷத்தை பார்க்கல, வாயிலிருந்து வந்த கர்த்தருடைய வார்த்தையை கேட்டான், வார்த்தையை விசுவாசிச்சான், அதை நம்புனான். உடனே அவன் சுகமாகி எழுந்து நடந்தான். அப்ப அவனுடைய எட்டு வருஷமா இருந்த காயத்துக்கு அவருடைய காயத்தை கர்த்தர் ஆற்றினாரு. அது கீழே இன்னொரு படிக்கலே.
பேதுரு லித்தாவிலும் சாரோனிலும் குடியிருந்தவர்கள் எல்லாரும் அவனை கண்டு கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள்.
உம் உம் எல்லோரும் அவனை கண்டு கவனிங்க, கர்த்தரிடத்தில் திரும்பினார்கள். உங்களுடைய காயத்தை கர்த்தர் ஆற்றுறத பார்த்து அநேக கர்த்தர்கிட்ட வரணும். அப்ப நீங்க என்ன செய்யணுமா? ஆண்டவர் நோக்கி முறையிடணும், விசுவாசிக்கணும், நம்பணும். அப்பதான் உங்க காயத்தை எல்லாம் கர்த்தர் ஆற்றுவார். அவனுடைய அற்புதம், அவன் தேவன் செய்த அற்புதத்தை பார்த்துட்டு அநேகர் இயேசுகிட்ட திரும்பி இயேசுகிட்ட வந்தாங்க. உங்க வாழ்க்கையில உங்க காயத்தை கர்த்தர் ஆற்றுறதை பார்த்துட்டு அநேகர் இயேசு உங்களுடைய சாட்சியை கொண்டு அநேகர் இங்க வரணும். அப்ப நீங்க அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை வாழணும். ஆஹ் கீழே படிக்கலே.
யோப்பா பட்டணத்தில் கிரேக்கு பாஷையிலே தொற்காள் என்னும் அர்த்தம் கொள்ளும் தபித்தாள் என்னும் பேருள் பேருடைய ஒரு சீஷி இருந்தாள்.
ஆஹ் கிரேக்க பாஷையிலே உம் ஆஹ் கவனி, சீசி இருந்தால் தொற்காளால் என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு? அழகிய மான் அர்த்தம் தொற்காள்னா. அப்ப அழகிய மான் ஏன்னா அவரோட செய்த காரியங்கள் அப்படி அழகா இருந்துச்சு. அவ சீசியா இருந்தா ஆஹ் படிங்களே.
அவள் நற்கிரியைகளையும்
அவள் கவனிங்க, நற்கிரியைகள், நல்ல காரியங்களை செஞ்சா, நற்கிரியைகளை செஞ்சா, ஆஹ் தர்மங்களையும்
தருமங்களையும் மிகுதியாய் செய்து வந் கொண்டு வந்தாள்.
கவனிங்க, நற்கிரிகளை செஞ்சா, தர்மங்களை செஞ்சா, மிகுதியான காரியங்களை, நற்கிரியைகள் மிகுதியான காரியங்களை ஏழை எளிய மக்களுக்கு அவன் செஞ்சுக்கிட்டே இருந்தா. ஆஹ்
அந்நாட்களில் அவள் வியாதிப்பட்டு மரணம் அடைந்தாள்.
அந்நாட்களில் கவனிங்க, அவ வியாதிப்பட்டு மரணம் அடைஞ்சிட்டா, வியாதிப்பட்டு அவ மரிச்சிட்டா. அவளுடைய இந்த நற்கிரியைகள் தான தர்மங்கள் எல்லாம் செஞ்சுட்டு வியாதிப்பட்டு மரிச்சிட்டா.
அவளை குளிப்பாட்டி மேல் வீட்டிலே கிடத்தி வைத்தார்கள்.
அவளை குளிப்பாட்டி கவனிங்க, அவ மரிச்சுட்டா. அவளுக்கு செய்ய வேண்டிய காரியத்துக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க. அவன் சரீரம் பாத்தீங்கன்னா குளிப்பாட்டி மேல் வீடு அறையில கொண்டு போய் அவனை கொண்டு போய் வச்சுட்டாங்க குளிப்பாட்டி. ஆஹ்
யோப்பா பட்டணம் லித்தா ஊருக்கு சமீபமானபடியினாலே பேதுரு அவ்விடத்தில் இருக்கிறான் என்று சீசர்கள் கேள்விப்பட்டு தாமதமில்லாமல் தங்களிடத்தில் வர வேண்டும் என்று சொல்லும்படி இரண்டு மனுஷரை அவனிடத்திற்கு அனுப்பினார்கள்.
யோப்பா பட்டணம் உம் உம் ஆஹ் ஆஹ் தாமதம் இல்லாமல் ஆஹ் உம் ஆஹ் கவனிங்க, பேதுரு அவன் இருந்த ஊருக்கு பக்கத்துலதான் அந்த தபித்தாள் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க, தொற்காள். அப்ப மறிச்சுட்டாங்கன்னு கேள்விப்பட்டு அவன் சீசாங்கல்ல மக்களை சேர்ந்து பேதுரு கூப்பிடுறாங்க, நீங்க வரணும்னு சொல்லிட்டு. பேதுரு வந்துட்டாப்புல படிங்களே.
பேதுரு எழுந்து அவர்களுடனே கூட போனான்.
பேதுரு எழுந்து கூட போனான்.
அவன் போய் சேர்ந்த பொழுது அவர்கள் அவனை மேல் வீட்டுக்கு அழைத்து கொண்டு போனார்கள்.
அவன் போய் உம் உம் அப்பொழுது விதவைகள் எல்லோரும் அழுது
அப்பொழுது விதவைகள் எல்லாரும் அழுது தொற்காள் தங்களுடனே கூட இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் வஸ்திரங்களையும் காண்பித்து,
இருக்கையில் செய்திருந்த அங்கிகளையும் கவனிங்க. அப்ப ஏழை எளிய மக்களுக்கு அவ நிறைய துணியை தைச்சு கொடுத்திருக்கிறா. ஆஹ்
அவனை சூழ்ந்து நின்றார்கள்.
அவனை சூழ்ந்து நின்றார்கள்.
பேதுரு எல்லாரையும் வெளியே போக செய்து முழங்கால் படியிட்டு
பேதுரு எல்லாரையும் உம் கவனிங்க, நிறைய பேர் தொற்காள் செய்த சில தான தர்மங்கள் செய்த கொடுத்த உதவிகள் கொடுத்த உடைகளை பார்த்து இந்த பேதுரு ஆச்சரியப்படுறாப்ப, இவங்களுக்கு இவங்களுக்கு இவ்வளவு அற்புதங்களை இவ்வளவு நன்மைகளை அவ தொற்காள் தபித்தாள் செய்திருக்காங்களேன்னு சொல்லி ஆச்சரியப்படுவாங்க. நீங்க செய்த நன்மைகள் சொல்லுவாங்க தெரியுமா, நீங்க அநேகருக்கு நீங்க பார்த்தீங்கன்னா நற்கிரிகளை செய்யணும், தான தர்மங்களை செய்யணும். அது என்றோ ஒரு நாள் நமக்கு வந்து நமக்கு முன்னாடி நம்மளுடைய காயத்துக்கு ஒரு மருந்தா கர்த்தர் நிப்ப நிறுத்துவார். நீங்க பாத்தீங்கன்னா நம்ம ஏன் மத்தவங்களுக்கு நல்லது செய்யணும், நம்ம ஏன் மத்தவங்களுக்கு தான தர்மம் செய்யணும், நம்ம மத்தவங்களுக்கு நம்ம ஏன் கொடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னு நினைச்சு தேவ பிள்ளைகளே நம்மளுடைய காயத்துக்கு சில நேரங்கள்ல மருந்தே இல்லாம போயிடும். அப்ப நம்ம அநேகருக்கு நம்ம நற்கிரிகளை செய்யணும். நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில ஒரு நல்ல கிரியில ஒரு கிரியுள்ள ஒரு வாழ்க்கை வாழணும், தான தர்மங்களை செய்யணும். அப்ப இவ செய்த மறிச்சுட்டா குளிப்பாட்டி மேல் வீட்டு வச்சிருக்கிறாங்க. இதை பார்த்து பேதுரு எல்லாத்தையும் வெளியில போக சொல்லிட்டு படியிலே முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்ணி
ஜெபம் பண்ணி பிரேதத்தின் புறமாய் திரும்பி தபித்தாளே எழுந்திரு என்றான்.
திரும்பி தபித்தாளே கவனிங்க, பேதுரு அவ ஆண்டவர்கிட்ட போய் சொல்றாரு, ஆண்டவரே இந்த தபித்தாள் செய்த சில தான தர்மங்கள் சில நல்ல காரியங்கள் நிமித்தமா அவருடைய அநேகருக்கு அநேகர் இது நிமித்தமா அவங்க இப்படி எல்லாம் உதவி செஞ்சாங்களே, நீங்க இல்லாம போயிட்டாங்க, அவங்களுக்கு ஒரு காயம் ஏற்பட்டிருக்கு. அப்ப பைபிள் சொல்லும் காயத்தை ஆற்றுவேன்னு சொல்லி, அப்ப அவருடைய காயத்துக்காக பேதுரு ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்றாங்க. ஜெபம் பண்ணி தபித்தாளே எழுந்துருன்னு சொல்றாரு.
அப்பொழுது அவள் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்தாள்.
அப்பொழுது அவர் தன் கண்களை திறந்து பேதுருவை பார்த்து உட்கார்ந்து உம் கை கொடுத்து பண்ணி உம்
அவன் அவளுக்கு கை கொடுத்து அவளை எழுந்திருக்க பண்ணி பரிசுத்தவான்களையும் விதவைகளையும் அழைத்து அவளை உயிருள்ளவளாக அவர்களுக்கு முன் நிறுத்தினான்.
அழைத்து ஆஹ் காரணம் என்ன தெரியுமா? அவங்களுக்கு இந்த காயம் ஏற்பட்டிருக்கு. எவ்வளவு நன்மைகள் செஞ்சாங்க, நல்ல காரியங்களை செஞ்சாங்க, இயேசு கிறிஸ்து நாமத்தினால நிறைய உதவிகள் நன்மைகளை செஞ்சாங்க ஆண்டவரே. அது நிமித்தமா தான் அவங்க காயங்களை கர்த்தர் ஆற்றினார். அப்படி யாரும் எழுந்து நிற்போமா? யாவரும் எழுந்து நின்று தேவ சமூகத்துல ஆவியானவரே இதனால கூட உன் காயங்களை ஆற்றுவேன் என்று கர்த்தர் சொன்னார். எட்டு வருஷமாய் படுத்த படுக்கையாய் இருந்த மனுஷனுடைய வாழ்க்கையில நீ எழுந்து எழுந்திருப்போமா, நடப்போமா, ஆண்டவரே மத்த மனுஷனை போல அவனுடைய வாழ்க்கை இருக்குமான்னு சொல்லி எட்டு வருஷமா இருந்த மனுஷனுடைய வாழ்க்கையில ஆண்டவரே ஒரே நொடி பொழுதுல தேவன் பேதுருவை கொண்டு எழுந்து நடன்னு சொல்லும் பொழுது எழுந்து நடந்தான். நாள போல தேவ பிள்ளைங்க எத்தனையோ வருஷங்களா சில காயத்துக்கு மருந்து இல்லாமல் நித்த நித்த இந்த காயம் எனக்கு வேதனை உண்டாக்குது, இந்த காயத்தினால நான் அப்படியே ஒவ்வொரு நாளும் வாழலாமா மறிச்சு போயிடலாங்கிற எண்ணத்துக்குள்ள தேவ பிள்ளை சிக்கி இருக்கலாம். தேவ ஜனமே, ஆண்டவருடைய ஒரு வார்த்தை போதும் உங்களுடைய காயத்துக்கு மருந்து உண்டாக்குவதற்கு போதும். அதே போல தபித்தாள் தான தர்மங்களை செஞ்சா, நற்கிரியைகளை செய்தா, ஏழை எளிய மக்களுக்கு அப்பா ஸ்தோத்திரம் அப்பா சாட்சியுள்ள ஒரு மகளாய் வாழ்ந்தாள். அவருடைய மரணம் அநேகருடைய இருதயத்துல காயத்தை உண்டாக்குச்சு. தேவ பிள்ளைகளே, நம்மளும் ஒரு நாள் கிறிஸ்துவ கிறிஸ்துவோடைய சரி அவருடைய சமூகத்துக்கு கடந்து போவோம். நம்மளுடைய தான தர்மங்கள், பைபிள் சொல்ற தான தர்மத்தை கர்த்தர் பிரியப்படுவார். இப்ப நம்மளுடைய தான தர்மங்கள், நற்கிரியைகள், நம்ம எப்படிப்பட்ட கிரியையை செய்யறோம்? ஆண்டுக்கு பிடிச்ச காரியமா கிரியைகளா செய்யறோமா, இல்ல பிசாசுக்கு பிடிச்ச காரியங்களை கிரியையா செய்யறோமா? இங்க உட்கார்ந்து தேவையான வார்த்தைகளை பேசுறதே அது உங்க வாழ்க்கையில நல்ல கிரியை கிடையாது. கர்த்தரை விட்டு விலகி கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்வீரான தேவ பிள்ளைகளே, அது ஒரு நாள் கர்த்தர் அதை ஒரு நாள் ஏற்றுக்கொள்ள மாட்டார். அப்ப நம்மளுடைய தபித்தாள போல் நல்ல கிரியைகளை நம்ம செய்யணும், தான தர்மங்களை செய்யணும், இயேசு விரும்புற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழணும். அப்படி நீங்க வாழ்ந்தீங்கன்னா அநேகருடைய காயங்கள் பேதுரு வரும் பொழுது அநேகர் சொன்னாங்க, இப்படிப்பட்ட ஒரு நல்ல நற்கிரிகளை செய்த ஒரு அம்மா, எங்களுக்கு ஆடைகளை கொடுத்த ஒரு அம்மா இன்னைக்கு மரிச்சு போயிட்டாங்கன்னு சொல்லி. அப்ப பேதுரு ஆண்டவரத்துல முழங்கால் படியிட்டு ஜெபம் பண்றான். ஆண்டவரே அப்ப அவனுடைய தான தர்மங்களுக்கு தான தர்மங்கள் அதுக்கு முன்னாடி நிக்குது. தேவ பிள்ளைகளே, நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கையில நல்ல கிரியைகளை செய்யணும், தான தர்மங்களை செய்யணும், கர்த்தருடைய வார்த்தையை விசுவா விசுவாசிக்கணும். அப்ப தபித்தாள் தபித்தாளே எழுந்திருன்னு சொல்லும் பொழுது அவர் உயிர் உள்ளவளாய் எழுந்திருந்து அநேக கண்களுக்கு முன்னாடி அவருடைய காயத்துக்கு தேவன் அவருடைய காயத்தை எல்லாம் தேவன் ஆற்றினாரு. காயங்கள்லாம் ஆற்றப்படணுமா? நீ செய்ய வேண்டியது அவருடைய வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும், தான தர்மங்களை செய்ய வேண்டும், நல்ல கிரியைகளை செய்ய வேண்டும். வேதம் அநேக காரியங்களை கற்றுக் கொடுக்கிறது. எது நல்ல கிரியைகள்? இப்படியெல்லாம் தான தர்மங்கள் செய்யணும். வாரி இறைத்தான், ஏழைக்கு கொடுத்தான், அவன் நீதி என்றென்றைக்கு நிற்கும். உங்களால முடிஞ்சதை உங்களால கொடுக்க முடியும்னா ஏழை எளிய மக்களுக்கு தேவனுடைய காரியங்களுக்கு நீங்க கொடுப்பீரானால் நிச்சயமா உங்க காய உங்க காயத்தை எல்லாம் கர்த்தர் ஆற்றுவார்.